கள்ளியரி நல்ல கம்மாயா எப்பு சொல்வாக்கு தப்பாதுடா. இன்னைக்கு 3 அடி ஊத்து தண்ணி வத்தலடா.
வாடா.
என்ன நினைக்கிது இந்த பங்காளிய கும்புற சாமி, என்ன நினைக்கிது?
தங்க நல்ல குடியருவா சாமி குடியரு.
இங்கே இருக்கக்கூடிய சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார் இந்த பங்காளிகள். இங்கே இருக்கக்கூடிய சாமி ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே மிளகரண கிராமத்துக்கு பிழைப்புக்கு வந்து இந்த சாமி வந்துருச்சு பாத்தியா? ஏய், இந்த பிள்ளை என்னடா மருதமணி மாதிரியா கிடக்கேன் என்னடா? ஏனே அவனுக்கு ஏதாவது பிஸ்கட்டை ஊட்டு. ஏய் என்னடா என்னடா மொய கூட்டியை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போகிற? நான் பயந்து பிழைப்புக்கு வந்த இந்த மிளகரண கிராமத்திலே இந்த சந்ததியில பூரா உருவாக்கி நம்மெல்லாம் ஒற்றுமையாக சாமி கும்பிட வச்ச அந்த சாமியெல்லாம் வீரம் குறையாம இங்கே இருக்கக்கூடிய இந்த சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார், மழுங்குசாமி, கொல்லங்குளம் ஐயனார், மந்தையம்மே, எல்லா சாமிக்கும் மூத்த சாமியை காத்து கொண்டிருக்கின்ற 18ஆம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி, கள்ளிசேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு கால் இந்த நொண்டிப்பைய, எல்லா சாமியும் இங்கே வீரம் குறையாம இருக்கா. சாமியை கூப்பிட போறேன். ரொம்ப அரை வாங்கிட்டு கிழக்க வந்து ஓட போறேன். எந்த சாமியோட ஆடு ஆடு மாதிரி கத்தேன். இவன் எது இன்னைக்கு தவுவேன்னு நினைக்கிறேன். ஏய், எவன் தவுனாலும் மணிக்கட்டை உடச்சு போடுவேன். எனக்கு வர வர பக்கு பக்குன்னு சாமி அழைக்கும் போது. அதே மாதிரி இளைஞர்கள் யார் ஆடினாலும் மது சோதனை பண்ணுற மிஷின் வச்சுருக்கேன்ப்பா. ஏன்னா சில பேர் வெக்க வராமல் இருக்கிறதுக்கு பீரை போட்டு ஆடுறேன். கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் எந்த சாமி வருது. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் ஒரு மணி நேரம் ஆடி உருண்டு வந்தது யாருன்னு கேட்டால் பிள்ளையாருன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேன். பிள்ளை யார்? எந்த நோத்தாவோட சாமி ஆடிச்சு? சாமி எப்படி வரும்? தெய்வங்களை உற்று உணர்ந்து உங்கள் முன்னோர்களை மனதில் நோயி அப்படி இருந்தீங்கன்னா ஒன்னே அறியாமல் கண்ணீர் வரும், உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அப்படி அடிச்சிட்டாலே ஆடிடும். சாமிக்கு தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது. அப்படி நீங்கள் சாமி ஆடினீங்கன்னா உன் வீட்டிலேயே சாமி இருக்குது, அது நீ ஒன்னே தான். 10 ஏழை குடும்பம் வந்து கையேந்தும் போது விபூதி அள்ளி கொடுங்க, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதை விட ஒரு நன்மை எதுலையுமே கிடையாது. சாமியை கூப்பிட போகிறேன். இளைஞர் பூராமே வயசான ஆளுங்க ஆடுனா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருங்கப்பா. பாப்பே எங்கன பிள்ளை ஆடுதுன்னு பார்ப்பாங்க. ஓடி போய் அதை அமுக்கி மூச்சை திறனில் எடுத்து, நீ வாலி மைய நீ ஆடக்கூடாது இன்னைக்கு உனக்கு வார லீவு. Hello hello, கனி ரொம்ப கவனம், கேமராவை கலட்டிக்க. அன்னைக்கு மாதிரி விழுந்துக்கிட்டு மண்ணை மட்டும் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிக்கக்கூடாது. இவன் அன்னைக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டேன். இவன் மேலே ஏறி சேரில் அப்படியே பெரிய விடுதலை 2 எடுத்த வேல்ராஜ் கேமராமேன் மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு திருப்பினேன். இவன் சேருக்குள்ளே ஒரு நொண்டிச்சாமி ஆடுறவன் படுத்துக்கிறதுக்கே தெரியல.
அண்ணே
நொண்டி முனி எந்திரிண்டேன் பட்டாக்குன்னு எந்திரிச்சிருக்கேன். சேரை தூக்கி அடித்தவனே இவன் இப்படி விழுந்துக்கிட்டு என்னடா முண்டை.
அண்ணே
கார்த்திக் அடைக்கன் சார்பாக 501. பந்தய புதாமகன் KSP Ganapathi ரசிகர் சார்பாக பறவை கிராமத்திலிருந்து விரைவிலே களத்துக்கு வந்து ஆட்டநாயகன் பரிசை வாங்குவார். சிறந்த ஓட்டி என்று பெரும் புகழும் பெற்ற என்னுடைய அண்ணன் மூத்தவர் KSP Ganapathi ரசிகர் மன்றம் பறவை கண்டிப்பாக களத்துக்கு வருவார். எல்லா மனிதர்களும் வருவார்கள். உலகத்திலே தப்பு செய்வது இதழ்வு, மன்னிப்பது தான் மனிதனுடைய குணம். எல்லாரும் நல்லா இருப்போம். அன்னை கணபதி என்னை வருவார்கள், உங்களுக்கு மறுபடியும் மகிழ்ச்சியை தருவார். வாழ்த்துக்கள். பறவையை சேர்ந்த என் அன்பு உறவுகளை சாமி அழைக்க போறேன். சேதுபதி நாடு சேது சேது பதினாடு அஞ்சு சடை பரசிவர வெட்டு ஒண்ணு துண்டொன்று உன் தலைய வெட்டுப்பட்ட தலையே உனக்கு ஒட்ட வச்சதனாலே உனக்கு சிவகங்க சீம கொல்லங்குடியில உனக்கு வெட்டுடையாக ஆலைன்னு பேரு உண்டு.
காளியம்மா
நீதிக்கு பெருவோன்னு என் கொல்லங்குடி காளியாத்தா நீ சிவகங்கை எல்லைய வெட்டு.
தாயி
இங்கே சிங்கம் புனார் இந்த சேவுக பெருமாள் ஐயனார் உங்க அண்ணே குதிரையில சவாரி செய்ய நேரமாச்சு.
ஓடி வா தாயி,
இந்த மிளகரண கிராமத்தில பாட்டங்க ஆண்ட சாமி வீரம் குறையலன்னு கொஞ்ச நேரம் தான் ஐயனார் இந்த வெட்ட வழி பொட்டலில இந்த நாட்டு மக்கவும் மகிமையாரியனு.
வாடா.
நீ ரோஜாக்கார சாமிடா இந்த நீதிக்கு பெருவன மிளகரணையில என் ஐயனாரு சிரிச்ச முகத்தோடு கொஞ்ச நேரம் விளையாட நீ எந்திரி. ஆதி ஒரு காலம் இந்த மிளகரணையில எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில இங்க குடிசைய போட்டு முப்பாட்டே குடியேறினாரு. அந்த குடியமத்தன நாளையில 12 வருஷம் பாராமலையில்லை மிளகரண கிராமம் பஞ்சம் போகுது.
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த வாரிசுகளை வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்தில நான் புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க சேவுகபெருமாள் அய்யனாரு சாமியே.
வாடா. ஐயா.
அப்ப ஊர்ல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மிளகரணையில என் கருப்பனு ஊடறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த மிளகரணையில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா.
ஓடி வாடா.
வீரம் பத்தலே இந்த மிளகரண சாமிக்கு வீரம் பத்தலே, உனக்கு வயசாகி போச்சா, உன் கச்சா கணக்குதான் இல்ல உன் பெரம்ப பேக்கரையா மொச்சிருச்சா, கொஞ்ச நேரம் ஐயா நீ எந்திரிக்கலன்னா பொய் பட்டம் கட்டிடுவான்டா. அது நலையில இந்த மிளகரணையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த மிளகரணையில உள்ள இந்த சிங்கம் புணரி ஐயனாருக்கு அவன் சிரிச்ச குதிரைக்கு நம்ம பாட்டே இங்க மாலை வாங்க கூடாதுன்னு இந்த சாமிக்கு இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த மிளகரண ஆதி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நெல்லு மூட பாறை ஏத்தி இந்த மந்தையம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பும் வாசத்துக்கு அங்கே தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு சிரிச்ச முகத்துக்கு இந்த மிளகரண கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்லு வீதிக்கு என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய வீதிக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு தெருமுட்டி போறாரு.
வாடா. டை. டை. வாடா.
அங்க பூப்பாரம் தானே ஆத்தி இங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய அங்க பாரத்தை ஏத்தி வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனியையா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு ஆத்தாடி ஆத்தா இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த மிளகரனில் உள்ள என் கருப்பனைய ஐயனாரையும் காணாமுடா.
வாடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில மிளகரண கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவான்.
எங்கடா?
மிளகரணில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. மலையாள நாடு எப்ப பேரு போன மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டில் அங்கே அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா.
கருப்பு.
அப்ப தத்தெடுத்து வளர்த்தாண்டா 60 பிள்ளைய. அந்த 60 பிள்ளையும் ஒன்று சேர்ந்து எப்போ உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. அந்த மலையாள நாடு கெதிகலங்கி நிக்குதுடா. அப்ப இவன் புள்ளா கருப்புடா, இவன் ஆரடி வேங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
ஓடி வாடா, எந்திரா.
அப்ப மலட்டாட்டு தண்ணியில வந்த என் 18ஆம் படி பெரிய கருப்பு டேய், உனக்கு அழகு மலை காவலா. அந்த 18 நாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா இந்த மிளகரண கிராமையில கொஞ்ச நேரம் இந்த சபையில நீ எந்திரி.
18ஆம் படி கருப்பா.
அப்ப அன்னை இல்லாத இந்த நாட்டுல உன் தங்கச்சி வந்துட்டாடா. அன்னை இல்லாத இந்த நாட்டுல நாங்க இனி இருக்க மாட்டோம். என் தொட்டிச்சி ராக்காயி உனக்கு மந்தையம்மா காளியம்மானு தாயமங்கலம் முத்து மாறின்னு உனக்கு பேரு வச்சுடே. நாங்க இங்கே இருக்க மாட்டோம். இங்கே மிளகரணையில அக்கா தங்கச்சி 7 பேரும் இங்கே இருக்கக்கூடிய எந்த பெண்ணடி உனக்கு பிடிச்சிருக்கு? கொஞ்ச நேரம் என் 18ஆம் படி பெரிய கருப்பு நீ வந்துறங்கு. கள்ளியரி நல்ல கம்மாயா எப்போ சொல்வாக்கு தப்பாதுடா. இன்னைக்கு 3 அடி ஊத்து தண்ணி வத்தலடா.
வாடா.
என்ன நினைக்கிது இந்த பங்காளிய கும்பிடுற சாமி, என்ன நினைக்கிது? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. இந்த நாட்டு மக்க இந்த மிளகரண சாமி வீரத்தை அறியணுமுடா. என் ஊத்தாங்கரைய விட்டு என் கலிஜரி காளி முனி ஐய உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா.
காளி முனி ஐயா
உடம்புள்ளு சத்தம் கேக்குது. தங்கச்சி காளியத்தான் வந்து நேரமாச்சுடா.
வாடா.
அண்ணே முனியாண்டி, அண்ணே முனியாண்டி, என் தங்கச்சிக்கு ஓலை கொட்டாயா, உனக்கு ஓலையில கொட்டானா என் தொட்டுச்சி ராக்காயி நீ சிரிச்சு விளையாட உங்க அண்ணே வந்து நேரமாச்சு. இன்னும் 7 கன்னிமார்களும் கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
ஓடி வாதாயி.
ஒத்த காலு சப்பானி
சப்பானியே
அட ஒத்த காலு ஜப்பானி எப்ப என் நொண்டி பயல காணாமுடா.
வாடா
வீரம் குறைஞ்சு வச்சாடா. அந்த கலுங்கு தண்ணியா அடைச்ச என் நொண்டி பைய கொஞ்ச நேரம் இந்த மிளகரணையில கொஞ்ச நேரம் எல்லா சாமிகளையும் கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்க மகிமையா அறியணும். கொஞ்ச நேரம் நீ முன்னுண்டு விளையாடு இந்நேரம்.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா டேலை.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எந்திரிச்சு விளையாடு. ஏன் வயசாகி போச்சாடா? விளையாடு. எந்திரிச்சு விளையாண்டா தானே நாட்டு மக்களை நீ காப்ப முடியும். மிளகரையில ஏன் சேவக பெருமாள் ஐயனாரு இங்க இருக்க சாமி எல்லாம் வீரம் குறையல. கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாடா ஓடி வாடா நீயும் ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஓடி வாடா.
அடந்த நல்ல முடியழகா சாமி முடியழகா இன்னைக்கு அதிருதுடா என் மிளகரண சிமே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
குஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா. உனக்கு வெள்ள குதிரை ஏறி உனக்கு விளையாட நேரமாச்சு என் சேவக பெருமாள் ஐயனாரே.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமானி ஓடி வாடா.
மதுரை நல்ல மாநகரம் பாண்டி மாநகரம் உனக்கு மானா மதுரை சேவை கட்டான் பாண்டி. டேய்
தாய் வாடா எங்கடா கருப்பு.
மலையாள நாட்டினில கருப்போம் நாட்டினில உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா கருப்போம் முடியலடா. ஏய் வந்தயமா
மலையாள மலையாள நாட்டினிலே கருப்பு நாட்டினிலே வச்சு வளர்க்க முடியலடா ஒன்ன முடியலடா.
என் வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு மரம் வாராண்டா தங்க கருப்பு.
ஓடி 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 வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லும் மாறல,
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.
இட்டியதான் இலைகளிட்டா கருங்கச்சா துங்க மட்டா மாறாண்டா ஓடி மாறாண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு.
சாமி இருக்கு, சாமி இருப்பதை காமிக்கத்தான் இந்த சாமி ஆட்டமே. தெய்வத்துக்காகத்தான் இந்த நாடகம். அதனால எல்லா மக்களும் நல்லா இருக்கிறக்காகத்தான் சாமியை கூப்பிட்டேன். சாமி இருக்கு, எல்லாரும் உக்காருங்க. எஸ் ஆலங்குளம் தேவர், கே பாலுமகன், பி.